வெற்றி விநாயகரை போற்றி அனைவரைக்கும் ஆனந்தபுரம் பாரதியார் பெரு கிழக்கு தாவரம் சென்னை லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஆறாவது வருஷம் துவக்கம் இன்றைக்கிறார் மிக சிறப்பாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டாலோர் வெவ்வேறு ஊர்களில் இருந்து கூட இங்க வந்து லைசம் பண்ணியிருக்காங்க கணபதி மூவம் உற்சவர் மூலவர் அபிஷேகம் அலங்கார அன்னதானது விழா அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது இன்றைக்கு கோயில் சார்பாக நிறைய பக்தர்கள் தொடர்ந்து கோயில் பற்றி நிறைய விசேஷங்களை நம்ம கூட பகிர்ந்துட்டு வந்து அதனுடைய ஒரு முக்கிய அம்சமா கோயில் குருக்கள் சார் வணக்கம் சார் நம்மளோட சார் வந்து நம்மளுடைய கோயில எல்லா விசேஷங்களும் தொடர்ந்து என்னென்ன நடக்க போகுதுன்றது தெரியாத நம்மள மாதிரி இருக்கிறவங்க நம்ம யூடியூப் சேனல் பாக்குறவங்க பேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பாக்குறவங்க எல்லாருக்குமே நீங்க சாரோட என்னென்ன இந்த விசேஷங்கள் நடக்குது அப்படின்றத சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா நிறைய அம்மன் கோயில்கள் பார்த்திருந்தாலும் காமதேனு அம்மன் திருக்கோயில் அப்படின்றது முப்பத்து முப்பது தேவர்களும் வாசம் செய்யும் கோவானா அவர்களுடைய நாமத்தை கொண்டு இந்த சுயம்புமாக அவதரிச்சவங்க தான் இந்த சுயம்பு ஸ்ரீ காமதேனு அம்மன் ஆலயம் நான் சொல்றதை விட சார் நிறைய விசேஷங்களோட தெளிவா சொல்லுவாங்க சார் ஒரு சில வார்த்தைகள் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார் நம்ம யூடியூப் பாக்குறவங்களுக்கும் எதுவும் தெரியாது காமதே நம்ம கோயில் பற்றி நீங்க சொல்றத வச்சு கோயிலுக்கு எல்லாருமே வருவாங்க அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு உழைப்பாங்க சார்

து எல்லா தேவலோகம் பசு அப்படின்னு சொல்லுவாங்க நினைத்த இடத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறது கருடனுடைய ரக்கை ஸ்ரீ மகாலட்சுமியுடைய சுரூபமானம் நானத்துடைய பால் மயில் மயிலோடைய ரக்கை முன்னாடி போக இருக்கிறது இந்த மாரி எல்லாத்துடைய சுரூபமா இருக்கிறது ஒரு காரியத்துக்கு போறோம் நடக்குமா நடக்காதா பிள்ளையார்த்துட்டு போகோ சொல்ல கைத்தலை நெருகனை கனி கையில் வச்சுட்டு இருக்கா அதுமாரி இந்த அம்மாவை பார்த்துட்டு போனாலே அது பற்றி என்ன காரணம்னா கற்கொழமையே புயிறாள் இங்கே பொழுது கற்களமையே போயிடாங்க ஒரு பொழுது அது மாதிரி இந்த வந்தது காரணம் அப்படின்னா என்னுடைய பரலல நம்மளுடைய குருநாதர் நாங்க வந்து போது இந்த குருநாதர் நாங்க கேட்டாங்க நம்ம இந்த காமதேனுட வரலாறு என்னனு சொல்லி வந்து அவர் அவருடைய குருநாதர் சிஷ்டியை இருந்து கே சொன்னாரு மீரே மாஞ்சி சுவாமி இருந்தா தெரியயா சந்திரசேகர் சரசுதி சுவாமி அவருடைய காது இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து பார்த்தா அலியுகத்துல நிறைய காமதேனு வழி பா நடந்துறனும் அப்படி அவர் வந்து பார்த்தேன்னா ஒருத்தர் இங்க வந்து காமதேவும் நினைச்சு தன்னுடைய விக்கிரகத்தை தொட்டும் பொழுது அது விக்கிரகமா மாறிவிட்டு அது ஒரு அது சித்தர் பிரதிஷ்டை பண்ணது முதல்ல அப்புறம் நாலு நிலையில இயற்கை சீற்றத்துல உள்ள போனது அதுக்கப்புறம் வெளியில வந்தது இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் என்னன்னா கல்யாணம் ஆகுது கல்யாணம் நடக்கும் குழந்தை பிறகு குழந்தை பிறகு எல்லாம் சொல்லுவோம் என்ன வேண்டிக்கிறோமோ அது கிடைக்கும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைரத்தை வந்து எங்க வைக்கணுமோ அங்கதான் வைப்பான் குழப்பக்கட்டை எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருப்பாங்க அதாவது குழப்பக்கட்டைன்னா குழப்பக்கட்டை தான் அதாவது வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளி எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும் கணவன் மனைவி எங்கே இருக்கணும் அங்கேதான் இருக்கணும் அதுமாரி இது வயிறனு மாதிரி அதனால தான் பெரும் உள்ள புடிக்க வருது இந்த ஊருக்கு பே ஆனந்தபுரம்னு சொல்லுவாங்க ஆனந்தபுரம் அப்படின்னா ஒரு ஒரு பொருளுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் உண்டு இன்பம் துன்பம் ஆனந்தத்துக்கு எதிர்மறை இன்பம் எதிர்மறைங்கிறது கிடையாது அது வந்து பேரானந்தமாக தான் அதுமாரி புறம்னா அம்பாள் உரையர் இடம் அந்த மாரி அம்பால் உரையர் இடத்துல லலிதா சாஸ்திரம் ஆனந்த வித்யாலயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவது உண்டு அதுமாரி அம்பால் உரையர் இடமா இருக்கிறதுனால உயர்ப்பு காமதேவம் நம்மளுக்கு என்ன பாக்கியம் இருந்தால் தான் இங்கே வர முடியும் நாங்கள் வாங்கன்னு கூப்பிட்டா கூட நீங்களால் வர முடியாது உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் இங்கே வந்து அம்மாவை தரிசனம் பண்ணலாம் நன்றி சாமி ம கோயில் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் சீனிவாசன் நாங்கள் சுமார் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது வருஷமா அந்த இடத்துல கூடியிருக்கிறோம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா அங்கே இந்த கோயில் இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது இங்கே தெரிய வந்தது ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே ஓரளவுக்கு ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிய வந்தது இந்த கோயில் விசேஷம் என்னன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும் இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு சுமார் ஆறு ஆண்டுகளுக்காக பிறகு கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு கல்யாணம்யிருக்கு எட்டு ஒன்பது பேருக்கு மேல ஆண் பார்த்தோம்னா எல்லாருமே அபிஷேகம் பண்ணிட்டு போயிருக்காங்க இந்த கோயிலை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க எல்லாரும் அவங்க அவங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அத வந்து இங்க இருந்து செஞ்சுட்டு போங்க அம்பாளுடைய அனுகிரகம் பெற எல்லாரையும் வாங்க வாங்க என்று வரவேற்க நன்றி ಇದು ನನಗೆ ಒಂದು ಉತ್ತಮ ಯೋಚನೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ತೀನಿ ಸೀರಿಯಸ್ ಆಗಿ ನೋಡ್ತೀನಿ ಸೀರಿಯಸ್ ಆಗಿ ನೋಡ್ತೀನಿ ಕ್ಯಾಮೆರಾ ಬಾ ಇದು ಇರನೇ ಪ್ರಶ್ತೆ ಇಲ್ಲ ಯಾವ ವರ್ಷವಾಗಿದೆ ಒಬ್ಬದಕ್ಕೆ ಯೋಚನೆ ಮಾಡ್ತೀನಿ ಇನ್ನೇನೋ ಪಾಠ ಅಂದ್ರೆ ಕೊಳ್ತಾ ಇದೆ ಹಂಗಾಾಾ ಸರಿ ಇನ್ನ ವಿಶೇಷ ಏನಾದರೂ ಒಂದು ಸೀರಿಯಸ್ ಆಗಿ ನನ್ನ ಕೌಳಂ ಎಲ್ಲರೂ ಬರ್ತರೋ ಅಲ್ಲಿ பௌர்ணமின்னா பௌர்ணமிக்கு ஒரு நம்ம வந்து குதுவாச்சு பண்ணி உங்க வீட்ல விஷேஷங்கள்

அதன் பிறகு ஆவணி மாதம் விநாயகர் விநாயகர் திருவானத்தை சொந்த நகர் மாதம் நவராத்திரிக்கு அம்பாளுக்கு சாயந்திரம் புக்ஷவருக்கும் மகா மேதுக்கும் நடித்தாக நாம் அர்ச்சனை ஐப்பதி மாதம் தீபாவளிக்கு விஜேக அபிஷேகம் கார்த்திகை மாதம் தீபத்துக்கு தீபம் மார்கழி மாதம் முப்பது நாளும் திருப்பாவை தை மாதம் நானும் உங்களுக்கு விசேஷ உங்களுடைய கோவங்கள் மாசி மாதம் வந்து பார்த்தோம்னா பச்சை சாதனம் சொல்ல சொல்ல செய்வார் பச்சை பழ வாயிலும் சாப்பிடுவாங்க பன்முடி மாதம் பன்முனை மாதத்துக்கு வந்து சில பேர் வழிபடுவாங்க